வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் வாஸ்துப்படி நம்ம வீடு எப்படி கட்டணும், முக்கியமாக வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, இடம் வாங்குறதா இருந்தாலும் சரி, வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, இல்லை வேறு வீடு வாடகைக்கு குடி போகிறதா இருந்தாலும் சரி, வாஸ்து பிரகாரம் வீடு அமையணும். அந்த மாதிரி வீடு அமைஞ்சாதான் ரொம்பவே வாழ்க்கையும் வளம் பெறும். சிலவங்க வாஸ்துவே பார்க்க மாட்டாங்க. ஆனால் அவங்க ஒரு புது வீடு வாங்கினாலும் சரி, இல்லை வாஸ்து பார்க்காம வீடு கட்டினாலும் சரி, அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும். முக்கியமாக வாஸ்துன்றது முறைப்படி நம்ம வாஸ்து பிரகாரம் வீடு கட்டணும்னா வாழ்க்கையில் பண வரவு வரும், வாழ்க்கையில அமைதி தரும், மகிழ்ச்சி ஏற்படும், நல்ல நல்ல விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு விஷயமும் தடைப்படாது. அதனால தான் வாஸ்து பிரகாரம் வீடு வந்து நம்ம பார்க்கறது. வாஸ்து பிரகாரம் வீடு பார்க்கலன்னா நிறையா கடன்கள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா உடம்பு முடியாமல் போயிடும் அடிக்கடி. மனசில் வந்து சந்தோஷமே இருக்காது, ஒரு வித குழப்பமான நிலை இருக்கும். இதெல்லாம் தான் வந்து வாஸ்து பிரகாரம் வீடு இல்லை, அமைப்பு இல்லை என்று சொல்லப்படுகின்றது. பொதுவாக அந்த காலத்தில் வந்து வீட்டுக்கு முன் வாசல், கொல்லப்புற வாசல், அதை பின்பக்க வாசல், பின்புறம் வந்து முடிகிற இடத்துல, வீடு முடிகிற இடத்துல வாசல், ரெண்டு பக்கமும் என்ட்ரன்ஸ் வைப்பாங்க. அது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து வீடு வந்து எப்போவுமே வந்து வெளிச்சம் வந்து சூரிய பகவானோட கதிர்கள் வீட்டுக்குள்ளே எப்போவுமே விழணும். நல்ல வீடு பிரகாசமாக இருக்கணும். இருளடிக்காம சூரியனோட கதிர்கள் விழுந்தாவே நம்ம வீட்டில் வந்து எந்தவித கஷ்டமும் இருந்தாலும் அந்த சூரிய பகவானோட கதிர் விழும் வீடுகளில் வந்து அந்த கஷ்டங்கள் பனி போல விலகிடும். கஷ்டங்கள் தொடர்ந்து வராமல் தடுக்கப்படும். அதனால் வீட்டில் நல்ல ஜன்னல்கள் வைத்து கட்டுவது சிறப்பு. வீட்டில் வந்து நான்கு புறமும் வந்து சுற்றுச்சுவர் வந்து எழுப்பணுங்க. வீடு கட்டிட்டு சுற்றுச்சுவர் எழுப்பாமல் விட்டுருவாங்க, அதுதான் கூடாது. நான்கு பக்கமும் சுற்றுச்சுவர் கட்டி வீடை வந்து முழுமையாக முடிக்கணும். வீட்டில் கிணறு, போரு, நீர் தொட்டி வைப்போம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து வாஸ்து பிரகாரம் அமைக்க வேண்டும். அந்த மாதிரி வாஸ்து பிரகாரம் நம்ம அமைக்கலைன்னா கடன் தொல்லை ஏற்படும். அப்புறம் கிணற்று மூடுவாங்க. புதுசாக வீடு வாங்குறவங்க வந்து வேறு பக்கம் கிணறு இருந்தால் அதை மூடிட்டு வேறு பக்கத்தில் கிணறு வைக்கணும்னு நினைப்பாங்க. கிணற்றை மூடினால் அந்த முறைப்படி அதற்கு பூஜையெல்லாம் செய்து அதுக்கப்புறம் தான் கிணற்றை மூட வேண்டும். தோண்டிய கிணற்றை தேவையில்லாமல் நம்ம மூடக்கூடாது. வீட்டின் சமையலறை தென்கிழக்கு மூலையில் அமைவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. வடமேற்கு மூலை தென்கிழக்கு மூலையில் அமையிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா வடமேற்கு மூலையில் சமையலறை வைக்கலாம். ஏன் சமையலறையில் நம்ம தென்கிழக்கு மூலையில் வைக்கிறதுக்கு தேர்வு செய்கிறோன்னா, சமைக்கின்றவர்களும் பெண்கள், அவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க. அவங்க மனநிலை நல்லா இருக்கும், அமைதியாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால தான் வாஸ்து பிரகாரம் வடமேற்கு மூலை, தென்கிழக்கு மூலை, வடமேற்கு மூலை இரண்டாவது பட்சத்தில் நீங்கள் தேர்வு செய்யலாம். அதே மாதிரி வீட்டில் கிழக்கு பகுதியிலும் வடக்கு பகுதியிலும் நிறைய காலி இடம் இருக்கணும், ஜன்னல்கள் நல்லா இருக்கணும். அப்போதான் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும், அதிர்ஷ்டம் வீட்டை தேடி வரும், பணவரவு ஏற்படும். இடம் வாங்குறீங்க, இடம் வாங்கினா ஒன்று சதுரமாக இருக்கணும், இல்லை செவ்வகமாக இருக்கணும். சிலவங்க முக்கோண வடிவில் கூட வாங்குவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இடம் சதுரமாக இருக்கிற மாதிரி செவ்வகமாக இருக்கிற மாதிரியும் இடம் பார்த்து வாங்குவது சிறப்பு. வடகிழக்கு தாழ்வு கிணறு, நீர்த்தொட்டி, ஆழ்துளை கிணறுகள் அங்கே இருக்கலாம். தென்மேற்கு அடுத்து வடமேற்குல கழிவு நீர் தொட்டி, கழிவறைகள் நீங்கள் வைக்கலாம். தென்கிழக்குல தான் சமையலறை, தென்மேற்கில் படுக்கை அறை, வடக்கிலும் கிழக்கிலும் காலி இடம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தென்கிழக்கில் பூஜை அறை வைக்கலாம். வீடு மனையை பெண்களின் பெயரில் நீங்கள் பதிவு செய்வது ரொம்பவே நல்லது. வீட்டுக்குள்ளே எப்பவுமே சூரிய பகவானுடைய கதிர்வீச்சு, அதாவது ஒளி படும்படி வீட்டில் ஜன்னல்கள் அமைப்பது சிறப்பு. முக்கு வீடுகள், முக்கு இடங்கள் வாங்குவதை தவிர்த்துருங்க. தவிர்க்க முடியாத சூழ்நிலையில நம்ம முக்கு வீடு வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் முச்சந்தி வீடுன்னு சொல்லுவாங்க. அதை வாங்கினோம்னா ரொம்ப பலவித கஷ்டங்கள் வரும். ஆனால் அந்த முச்சந்தி வீடுல வாங்கக்கூடிய சூழ்நிலை தவிர்க்க முடியாத பட்சத்தில் வந்ததுன்னா ஒரு விநாயகரை பிரதிஷ்டை செஞ்சிடுங்க. டெய்லி காலை மாலை பூஜை செய்யுங்க. அதாவது வீட்டுக்கு வெளிப்புறம் முக்கு வீடுன்னா அந்த வெளியில வைப்பாங்க விநாயகரை. அந்த மாதிரி பிரதிஷ்டை செய்தால் நமக்கு வரும் துன்பங்கள் எல்லாமே தடுக்கப்படும். கணபதியை வைத்து நம்ம பூஜை செய்யறதுனால. அதே மாதிரி வீடுல இப்போ ஒரு வீடு வாடகைக்கு நீங்கள் போறீங்க, அந்த வீட்டை நம்ம பார்க்குறோம், நம்ம மனசுலயே அது பற்றும்.
அதாவது நிறைய நல்ல ஆன்மீகத்தில் பக்தியாக இருக்கிறவங்களுக்கு வந்து அதெல்லாம் நல்லா கண் பார்த்தோன்னே அவங்களுக்கு தெரிஞ்சிடும், இந்த வீடு அமைப்பு சரியில்லை என்று அவங்க மனசுக்கு தெரிஞ்சிடும். அந்த மாதிரி அமைப்பு சரியில்லாத வீட்டுக்கு நீங்கள் போக வேண்டாம். சாதாரணமாக ஒருத்தர் போனால் அந்த வீடு பார்த்தோன்னே சிலவங்களுக்கு பிடிச்சிரும், நல்ல வெளிச்சம், அதை பார்க்கும்போது லக்ஷ்மி கடாட்சம் அந்த வீட்டில் தெரியும். ஸோ அந்த மாதிரி வீடு நீங்கள் வந்து தாராளமாக போகலாம். வீடு கட்டுவதாக இருந்தாலும் வீடு வாங்குறதாக இருந்தாலும் நீங்கள் முதல்ல பார்க்க வேண்டியது வாஸ்து. இல்லை வாஸ்து பிரகாரம் நீங்கள் கட்டாத இடத்த வாங்கிட்டீங்க என்ன செய்யறது அப்படின்னா அதை அந்த ஆல்ட்ரேஷன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி நீங்கள் பண்ணி மாற்றிக்கலாம். வாஸ்துக்குன்னே விநாயகரும் இருக்காரு. வாஸ்து பிரகாரம் நம்ம கட்டணும்னா அதுக்குரிய தெய்வ படத்தை வாங்கி நீங்கள் வாசல்ல வைக்கலாம். அடுத்து வந்து ஆலமரம், அரச மரம். அரச மரம் வந்து வீடுங்களில் பார்த்திங்கன்னா மாடியில், ஓரங்களில், செவரலெல்லாம் வந்து வளர்ந்துருக்கும். நம்ம தெரியாமல் அதை பிச்சு தூக்கி எறிவோம். அதை செய்யக்கூடாது. அரச மரம் அந்த செடியை எடுக்கிறதா இருந்தால் கூட நீங்கள் கற்பூர தீபார்த்தனை காண்பித்து அதற்குரிய வழிமுறைப்படி வழிமுறை செய்து தான் அந்த அரச மரத்தை வந்து நீங்கள் எடுக்கணும். சின்னதாக தான் இருக்கும், ஆனால் அதை விட்டுட்டோம்னா அந்த வேர் எல்லாமே அப்படியே ஃபுல்லாக பில்டிங் ஃபுல்லாக பரவிடும். ஆரம்பத்தில் நீங்கள் எடுக்கும்போது கூட சின்ன செடியாக இருந்தால் கூட அந்த பூஜை செய்து அதற்குரிய வழிமுறைப்படி செய்து நீங்கள் அந்த அரச மரம் எடுப்பது சிறப்பு. சமையலறை இருக்கிற இடம், பூஜை அறை இருக்கிற இடம், பாத்ரூம் இருக்கிற இடம், வாசக்கால் எப்படி வைக்கிறது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வாஸ்து நிபுணரை அழைத்து அவரோட ஆலோசனைப்படி நீங்கள் ஒரு வீடு கட்டுறதா இருந்தால் கட்டுங்க. அது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் வந்து வாசல் என்ட்ரன்ஸ் வந்து நல்ல பிரகாசமாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் பெருசாக என்ட்ரன்ஸோட வாசக்கால் வந்து நல்லா அந்தோட முன் கதவு வந்து நல்லா இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். வாசக்கால் வந்து சிலவங்க வந்து ஒரு கதவு போடுவாங்க, பின் கொல்லைப்புறத்தில் ரெண்டு கதவு வச்சு அவங்க வந்து போடுவாங்க. அந்த காலத்தெல்லாம் அப்படி தான் செஞ்சிட்டு இருந்தாங்க. முன் கதவு வந்து பெருசாக ஒரே கதவாக போடுவாங்க. கொல்லைப்புறம் பின்பக்கத்தில் வந்து ரெண்டு கதவாக போடுவாங்க. அதே மாதிரி ஜன்னல் கூட பார்த்திங்கன்னா ரெண்டு டோர் இருக்கிற மாதிரி ஜன்னல் வைப்பாங்க. இதெல்லாம் வாஸ்து பிரகாரம் சொல்லப்படுகின்றது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாம் வந்து வாழும் வீடு, நாம் வாழும் வீடு கண்டிப்பாக வந்து வாஸ்து பிரகாரம் இருந்தால் தான் அந்த வீட்டில் நம்மளால் சந்தோஷமாக வாழ முடியும். வாடகைக்கு ஒரு வீடு நம்ம தேர்வு செய்கிறதா இருந்தாலும் வாஸ்து பிரகாரம் நாம் எல்லாம் அமைப்புகளும் அமைந்திருக்கிறதா என்று பார்த்து தான் அந்த வீட்டுக்கு நீங்கள் குடி போக வேண்டும். அப்படி இல்லை ஏதோ ஒரு வீடு கம்மி விலைக்கு கிடைக்கிது நம்ம போயிடலாம் அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா வாழ்க்கையில் வந்து பலவித கஷ்டங்கள் பலவித துன்பங்கள் நமக்கு வரும், காண்பிக்கும். போய் கொஞ்ச நாள் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நமக்கு வந்து அந்த நமக்கு வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டத்தை பார்த்து நம்ம இந்த வீட்டு வாஸ்து பிரகாரம் இல்லை நம்மால் உணர முடியும். அதனால் குடி போகிறோமேன்ட்டு ஏதோ ஒரு வீட்டில் போய் குடியிருக்காதீங்க. நல்லா பார்த்து நீங்கள் வாஸ்து பிரகாரம் பார்த்து அந்த வீட்டில் குடி ஏறுவது ரொம்ப சிறப்பானது. நாம் வாழும் வீடு நன்றாக இருந்தால்தான் வாழப்போகும் நாமும் அந்த வீட்டில் க்ஷேமமாக வாழ முடியும், சுபிட்சமாக வாழ முடியும். இந்த வீடியோ பதிவு இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.